Hi friends, இன்றைக்கி எனக்கு இரவு சாப்பாடு வந்து கிள்ளி சாம்பார். கிள்ளி சாம்பார் வந்து பார்த்துக்கிடுங்க. இது வந்து இட்லி. யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இந்த மொத்தமான நல்ல சூப்பரான பூ போல் பஞ்சுமா இந்த இட்லி பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல நல்ல இட்லி பஞ்சு போல். சரியா? இந்த சாம்பாரையும் இதே ஊற்றி சாப்பிடணும்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இட்லி சாம்பார் பிடிக்கும்? பிடிச்சவங்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சாப்பிட்டு வரேன் சரியா? மறக்காமல் என்னுடைய வீடியோக்களை பாருங்கள், பார்த்து மக்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக முக்கியம். கொஞ்சம் வியூவர்ஸ் கொஞ்சம் பாருங்கள். ஓகே, டாட்டா, பாய்.